Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பேசுவதற்காக இணைந்திருக்காங்க நந்தா. வணக்கம் நந்தா.
வணக்கம்.
Jaffer Sadiq case, Jaffer Sadiq கேஸில் வந்து இப்போ இடி விசாரிக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க, அது உண்மையா?
ஆமாம், மார்ச் ஒன்பதாம் தேதி jaffer sadiq வந்து ncb அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார். இரண்டாயிரம் கிலோ போதைப்பொருள் கடத்தல் விவகாரத்தில் பிப்ரவரி மாதம் நடத்தின ஒரு ரெய்டின் அடிப்படையில் மூன்று பேர் கைது செய்யப்படுறாங்க. அந்த வாக்குமூலத்தை வைத்து jaffer sadiq தேடப்படும் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டு மார்ச் ஒன்பதாம் தேதி கைது செய்யப்படுறார். கைது செய்யப்பட்டவர் இப்போ திகார் சிறையில் இருக்கார். ஏற்கனவே ncb கஸ்டடியில் எடுத்து எல்லாம் விசாரித்தாங்க, அப்புறம் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. இப்போ வந்து அவர் திகார் ஜெயிலில் இருக்கார். இதில் வந்து அவருக்கு பணம் சம்பாதிச்சார்ல, அது வந்து சட்டவிரோதமாக பெற்ற பணம், சட்டவிரோதமாக சம்பாதிச்ச பணம் அப்படின்னால prevention of money laundering act, சட்டவிரோத பண பரிமாற்ற தடுப்பு சட்டத்துக்கு கீழே அவரை விசாரிக்கிறதுக்கு அனுமதி வேணும் அப்படின்னு இடி வந்து டெல்லி சிறப்பு நீதிமன்றத்தில் கோரிக்கை வச்சுருந்தாங்க. அந்த கோரிக்கையை ஏற்று மே எட்டு ஒன்பது பத்து தேதிகளில் அவரை அங்கே டெல்லி திகார் சிறையில் வச்சு விசாரித்து வாக்குமூலம் வாங்குறதுக்கு அமலாக்கத்துறைக்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே வந்து அவர் வீட்டில் அவருக்கு சொந்தமான இடங்களில் அமலாக்கத்துறை ரெய்டு வேறு நடத்தி இருந்துச்சு. அதன் தொடர்ச்சியாக வந்து இப்போ இந்த விசாரணை கோரியிருக்காங்க. அதில் அவங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வந்தனால எட்டு ஒன்பது பத்து மூணு நாட்கள் வந்து அமலாக்கத்துறை அதிகாரிகள் ஜாபர் சாதிக்கை விசாரிக்க போகிறாங்க.
சரி, இப்போ இடி உள்ளே வந்துட்டாங்க. இப்போ இடி உள்ளே வந்ததுக்கப்புறம் அந்த கேஸில் வந்து யாரெல்லாம் திரும்ப உள்ளே வருவாங்க?
இந்த வழக்கு வந்து கொஞ்சம் காம்ப்ளிகேட்டான வழக்கு. நார்மல் கேஸை ஹேண்டில் பண்ணுற மாதிரி வந்து இந்த கேஸை ஹேண்டில் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா இந்த வழக்கில் jaffer sadiq போதைப்பொருள் கடத்தினார் அப்படிங்கிறத இந்தியாவில் இருக்க யாரும் பிடிக்கல. அவர் இங்கேருந்து ஆஸ்திரேலியாவுக்கு கடத்துறாரு, அங்கே பிடிபடுது, அங்கேருந்து இந்தியாவுக்கு வருது அப்படின்னு ஒரு தகவல் வருது. இந்தியாவில் தேடும்போது அமெரிக்கா வந்து இந்த இடத்துல இங்கே ஒரு கோடவுன் இருக்குன்னு அமெரிக்கா கண்டுபிடிச்சி சொல்லி அங்கே ரெய்டு நடத்தி தான் இந்த விவகாரம் வெளியே வருது. அப்படிங்கும்போது சர்வதேச அளவில் இந்த வழக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. ஆஸ்திரேலிய அதிகாரிகளும் கூட ஜாஃபர் சாதிக் கிட்ட விசாரணை நடத்தினதாக ஒரு தகவல் இருக்குது. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. இப்படி இருக்கும்போது சர்வதேச அளவில் முக்கியத்துவம் வாய்ந்த வழக்கு. அதனால் அடுத்தபடியாக இப்போ இடி ஏற்கனவே வந்து ncb விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அடுத்து இடி இன்னும் என்ஐஏவோ இல்லை அமெரிக்காவுடைய போதைப்பொருள் தடுப்பு பிரிவோ இல்லை சர்வதேச பொருளாதார குற்ற தடுப்பு பிரிவு அவங்களாம் நிறைய பேர் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதில் உள்ள கேஸ்க்குள்ள அக்யூஸ்டு சைடில் இல்லை விசாரிக்கப்பட வேண்டிய ஆட்கள் யார் இருப்பாங்க அப்படின்னா, ஏற்கனவே வந்து ncb அதிகாரிக்கிட்டேயே நான் திரைத்துறையில் இவ்வளோ கோடி முதலீடு பண்ணியிருந்தேன், நேரடியாக இவ்வளோ பண்ணியிருந்தேன், மறைமுகமாக இவ்வளோ பண்ணியிருந்தேன், இதெல்லாம் பண்ணியிருந்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். போக பெரம்பூரில் வந்து ஒரு இங்கே சோழிங்கநல்லூர்கிட்ட ஒரு ஃபேக்ட்ரி வச்சுருந்தார், கோடன் வச்சுருந்தார், திருச்சியில் ஒரு கோடன் இருந்துச்சு அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இருக்குது. அவரோட டைரி ஒன்று கைப்பற்றப்பட்டிருக்கு, யாருக்கிட்டலாம் வந்து இவ்வளோ பணப்பரிமாற்றம் கொடுத்தாரு. இப்போது இடி விசாரிக்க போகுது. இடியுடைய ரெய்டில் என்னென்ன ஆதாரங்கள் கிடச்சிருக்குன்னு அதை வச்சு அவர்கிட்ட கேள்வி கேட்கப்படும். அந்த கேள்விகளுக்கு அவர் என்ன பதில் சொல்கிறாரு அப்படிங்கிறத பொறுத்து அந்த வாக்குமூலத்தில் அவருக்கு வேண்டியவர்கள் நெருங்கியவர்களுடைய பெயர்கள் வந்துச்சுன்னா அடுத்தபடியாக அவங்களுக்கும் வந்து அவங்க சம்மந்தப்பட்ட இடங்களில் ரெய்டு நடத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது நோட்டீஸ் கொடுத்து அவங்க விசாரணைக்கு அழைக்கலாம். தேவைப்பட்டால் கைது கூட பண்ண முடியும். ஏற்கனவே ncb வந்து அமீர் அவர்களுக்கு நோட்டீஸ் கொடுத்துருந்துச்சு. ஏப்ரல் இரண்டாம் தேதி அவர் விசாரணைக்கு ஆஜராயிருந்தார். அதை தொடர்ச்சியாக வந்து அமீருக்கு சொந்தமான இடங்களில் ரெய்டு நடத்தப்பட்டுச்சு. இதில் வந்து இப்போது இடியுடைய விசாரணை வளையத்துக்குள்ளும் அமீர் வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. அது நூறு விழுக்காடு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. பட் இல்லாட்டியும் வந்து அவர்கிட்ட ஃபார்மலாக ஒரு சம்மன் கொடுத்து ஒரு சின்ன பேசிக் என்கொயரியாவது பண்ணுறது வாய்ப்பு இருக்குது. அது போக திரைத்துறையில் அவர் ப்ரொடியூஸ் பண்ண படங்களில் டைரக்டர்ஸ் யார், டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுறதுக்கு யார்கிட்ட பேசியிருந்தார், அந்த படத்தில் வேலை பார்த்த ஆட்கள் அப்படிங்கிற விஷயங்களாக இருக்கும். அது போக இந்த பக்கம் வந்து அரசியலில் இருக்கார் அப்படின்னா திமுகவில் பொறுப்பில் இருக்கார் அப்படிங்கும்போது அந்த பொறுப்பை யார் இவருக்கு வாங்கி கொடுத்தாங்க, யாரெல்லாம் வந்து இவருக்கு நெருக்கமாக இருந்தாங்க, இவர்கிட்ட யாரெல்லாம் பணம் வாங்கியிருந்தாங்க அப்படிங்கிற விவகாரங்கள்லாம் இருக்குது. ஸோ அந்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் அரசியல் வட்டாரத்திலையும் திரைத்துறையிலையும் இடி நோட்டீஸ் கொடுத்து ஆட்களை விசாரணை அழைக்க வாய்ப்பு இருக்குது.
jaffer sadiq case வந்து அவர் கைது பண்ணி இரண்டு மாதம் ஆகுது. அந்த கேஸ் வந்து போயிட்டே தான் இருக்குது. இப்போ இடி கையில் எடுத்திருக்காங்க. இந்த இடி போனாலும் இன்னும் எவ்வளோ நாள் இந்த கேஸ் இழுத்துட்டே இருக்கும்?
ஏற்கனவே சொன்ன மாதிரி jaffer sadiq வழக்கு வந்து ஒரு சாதாரண வழக்கு கிடையாது. இரண்டாயிரம் கோடிக்கு வந்து சிந்தட்டிக் ட்ரக் மெத்தப்பட்டைன் உடைய மூலப்பொருளாக அவர் விற்றுருக்காரு அப்படிங்கும்போது சர்வதேச அளவில் இது விசாரணை பெற்றிருக்குது, ஒரு கவனம் பெற்றிருக்கு. அப்படிங்கனால இந்த வழக்கை இன்ச் பை இன்ச்சாக தான் அவங்க அணுக முடியும். எந்த ஒரு சின்ன ஒரு புள்ளியும் விட்டுட்டாங்க அப்படின்னா அந்த கேஸை கொலாப்ஸ் ஆகிறதுனால ரொம்ப கவனத்தோடு தான் வந்து இந்திய அரசு கையாள வேண்டியிருக்கு. இதில் வந்து திமுகவுக்கு எதிரான அரசியல்லாம் அவங்க பாஜக செய்ய நினச்சாலும் அதை தாண்டி வந்து கேஸை வந்து டீப்பாக அவங்க வந்து பார்க்க வேண்டிய ஒரு அவசியம் இருக்குது. ஏன்னா அமெரிக்கா உள்ளே வரும், ஆஸ்திரேலியா உள்ளே வரும், ஐநா சபை வந்து கேள்வி கேட்கும். அதனால் இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும்போது இந்த வழக்கை பார்த்து தான் பொறுமையாக நகர்த்துவாங்க. அப்படிங்கிறனால இந்த வழக்கு இன்னும் சில மாதங்கள் நீடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. jaffer sadiq ரெண்டாயிரம் கோடி கடத்தினார் அப்படிங்கிறது ஓகே. அவர் என்ன சொல்கிறாரு, திரைத்துறையில் நான் வந்து ட்ரக்ஸ் சப்ளை பண்ணியிருக்கேன்னு சொல்கிறாரு, திரைத்துறையில் பணத்தை முதலீடு பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ இந்த வழக்கை வந்து நம்ம வந்து ஒரு மூணாக பிரிக்கலாம். jaffer sadiq வந்து இரண்டாயிரம் கிலோ போதைப் பொருள் கடத்தினாரு, சில ஆயிரம் கோடிக்கு வந்து போதைப் பொருள் கடத்தினாரு அப்படிங்கிற விஷயம் இருக்குது. இந்த போதைப் பொருளுக்கான ரா மெட்டீரியலை எங்கேருந்து வாங்கினார் அந்த ஒரு விசாரணை வரும், யாருக்கு விற்றாரு அப்படிங்கிற விஷயம் வரும். இதெல்லாம் வந்து ncb பார்த்துக்குவாங்க. இங்கே தமிழ்நாட்டிலையும் வந்து பிரியாணி கடையில் விற்றாரு, பேரிச்சம்பழத்துக்குள்ளே வச்சு விற்றாரு அப்படிங்கிற விஷயங்கள்லாம் பார்க்கும்போது இதை யாரெல்லாம் வாங்கினாங்க அப்படிங்கிற விஷயம் இருக்குது. இவருக்கு யாரெல்லாம் டீலர்ஸாக இருந்தாங்க, எங்கெங்கே விற்று விற்கப்பட்டுச்சு அப்படின்னு. இதில் ஒரு புகாரி ஹோட்டல்னு சொல்லிட்டு அவருடைய காம்ப்ளெக்ஸ், jaffer sadiq சொந்தமான காம்ப்ளெக்ஸில் நடத்தி ஒரு ஹோட்டல் நடத்திட்டு இருந்தாங்க. அங்கேயும் கூட ரெய்டு நடத்தப்பட்டுச்சு. ஸோ இந்த மாதிரி போதைப்பொருள் சம்மந்தமான விசாரணையை ncb கையில் எடுத்திருப்பாங்க. அடுத்தபடியாக இதில் வந்த பணம் அதை வந்து சினிமா துறையில் முதலீடு பண்ணியிருக்கேங்கிறாரு, ரியல் எஸ்டேட்டில் பண்ணியிருக்காரு, இன்னும் அரசியலுக்கு செலவு பண்ணியிருப்பார், கண்டிப்பாக அரசியல் கட்சிகளுக்கு கொடுத்துருப்பார். கட்சியாக கேட்குதோ இல்லையோ இவராக சில விஷயங்கள்.
ஆனால் இந்த இரண்டு மாதங்கள் ஆகியுமே பெருசாக யாருமே உள்ளே இன்வால்வ் ஆகலைல்ல.
கொஞ்சம் கொஞ்சமாக தான் போக முடியும். ஏன்னா சாலிட் எவிடன்ஸ் வேணும் அப்படிங்கிறனால கொஞ்சம். ஸோ இந்த பண பரிமாற்றங்கள் இருக்குல்ல, அந்த தொடர்பான வழக்கை வந்து இடி அவங்க கையில் எடுத்து அவங்க விசாரிக்கிறதுக்கான சாத்தியக்கூறு இருக்குது. இதில் இன்னொரு பிரச்சனை என்னென்னா, இவர் வந்து இந்த பணத்தை வாங்கினார்ல, இந்த பணம் வந்து யார்கிட்ட கொடுத்தாரு அப்படிங்கும்போது இன்வெஸ்ட்மெண்ட்டாக மட்டும் கொடுத்தாரா இல்லை உதவி செய்யறதுக்கு கொடுத்தாரா, அந்த உதவி செய்ய இல்லை இவர்கிட்ட வாங்கின ஆட்களுக்கு குற்ற பின்னணி ஏதாவது இருக்கா, அவங்க எதுவும் தீவிரவாத செயல்களில் இல்லை தேச விரோத செயல்களில் ஈடுபட்ட ஆட்களாக இருக்காங்களா அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குது. அந்த பார்வை எழும் பட்சத்தில் அதில் ஏதாவது தடயம் கிடைச்சிச்சுன்னா அடுத்து என்ஐஏ உள்ள வரதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஆக மொத்தம் இந்த வழக்குங்கிறது வந்து குறைஞ்சபட்சம் ஆறு மாதத்துலேருந்து ஒரு வருஷம் வந்து நீண்டுக்கிட்டே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இவ்வளோ சீக்கிரம் வந்து இது முடியறதுக்கான சாத்தியக்கூறுகள் இல்லை.
jaffer sadiq case வந்து இரண்டாயிரம் கிலோ போதைப் பொருள். ஆனால் இதை தாண்டி எழுபதாயிரம் கிலோ போதைப் பொருள் வந்து பறிமுதல் செஞ்சது வந்து காணோம் அப்படின்னு சொல்லி ஒருத்தங்க கேஸ் போட்டிருக்காங்க. அந்த கேஸ் போட்டவங்க யார், எங்கே காணாமல் போச்சு?
அந்த கேஸ் போட்டது யார் அப்படின்னா சத்தியம் டிவியில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜேர்னலிஸ்ட் அரவிந்தாக்ஷன் அவர் போட்ட கேஸ் தான். இந்த கேஸ் வந்து ஏற்கனவே நம்மளே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அந்த விஷயத்தை அவங்க பிரேக் பண்ணும்போது நம்மளே கூட நேர்காணல் எடுத்திருக்கோம். ஐயநாதன் கிட்ட நானே எடுத்த நேர்காணல் கூட நம்ம சேனல்லே இருக்குது. அதில் என்ன அப்படின்னா, பறிமுதல் பண்ணப்பட்ட அந்த போதைப் பொருளுடைய விவரங்கள் வந்து முரண்பாடாக முன்னுக்கு பின் முரணாக இருக்குது அப்படிங்கிற தகவல்களை அவங்க வெளிப்படுத்தியிருப்பாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து இருபத்தி ரெண்டு வரைக்குமான அந்த காலகட்டத்தில் பறிமுதல் செய்யப்பட்ட எழுபத்தெட்டு எழுபத்தெட்டாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு கிலோ வந்து காணோம் அப்படிங்கிறதா இருக்குது. காணோம்னு எப்படி முடிவுக்கு வராங்க அப்படின்னா, இந்த மாதிரியான விவரங்களை வந்து மூன்று பேர்த்துக்கிட்ட இருக்குது. ஒன்று வந்து உள்துறை அமைச்சகத்துக்கிட்ட ஒரு தகவல் இருக்குது. அவங்க ஒரு புள்ளி விவரம் சொல்கிறாங்க. எங்கே சொல்கிறாங்க? பார்லிமெண்ட்டில் சொல்கிறாங்க. அதுபோக இங்கெங்கெல்லாம் நாங்கள் பறிமுதல் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத போதைப்பொருள் தடுப்பு பிரிவு ncb அவங்க ஒரு ரெக்கார்டு வச்சுருக்காங்க. அதுபோக நேஷ்னல் கிரைம் ரெக்கார்ட் பியூரோ, தேசிய குற்ற ஆவண காப்பகம், அவங்க வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, போன வருஷம் வந்து இந்தந்த கேசஸ் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கொலை எவ்வளவு, கற்பழிப்பு எவ்வளவு, வழிப்பறி எவ்வளவு, சூசைட்ஸ் எவ்வளவு, அந்த மாதிரி லிஸ்ட்டு போடும்போது அதில் வந்து ஒரு லிஸ்ட்டு இருக்கும். போதைப் பொருளில் எந்த போதைப் பொருள் எவ்வளோ பிடிச்சாங்க அப்படிங்கிற அந்த ஒரு டீட்டெயில் லிஸ்ட் இருக்கும். அந்த லிஸ்ட்டு இந்த மூணு லிஸ்ட்லையும் கம்பேர் பண்ணும்போது இந்த அமௌண்ட்டு வந்து இந்த அளவு மிஸ் ஆகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியுது. அதன் அடிப்படையில் தான் வந்து டெல்லி உயர்நீதிமன்றத்தில் அரவிந்தாக்ஷன் இந்த கேஸை போட்டிருக்காரு.
சரி, இந்த கேஸில் அடுத்து என்ன நடக்கும்?
இப்போ அரவிந்தாக்ஷன் இந்த கேஸ் போட்டிருக்காருல, இந்த வழக்கு வந்து இன்னைக்கு விசாரணைக்கு வந்திருக்கு. டெல்லி உயர்நீதிமன்றம் இதை விசாரணைக்கு எடுத்திருக்காங்க. இதில் வந்து அந்த தகவல் எங்கே போச்சு, இந்த முரண்பாடு இருக்குன்னு சொல்கிறாங்களே, அதை பற்றின விவரங்களை நாலு வாரத்துக்குள்ளே எங்களுக்கு சொல்லுங்க அப்படின்னு உள்துறை அமைச்சகத்துக்கு டெல்லி உயர்நீதிமன்றம் நோட்டீஸ் கொடுத்துருக்கு. அந்த நோட்டீஸுக்கு உள்துறை அமைச்சகம் பதில் கொடுக்கணும். பதில் கொடுக்கும்போது தான் இந்த மாதிரியான விவரங்கள் வர்றதுக்கான, அதுக்கு பிறகு தான் இதில் என்ன நடந்துச்சு, உண்மையிலேயே வந்து பறிமுதல் பண்ணப்பட்டு போச்சா, இல்லை கொடுத்த தொகையில் எங்கேயாவது மிஸ் ஆயிடுச்சா, இல்லை வந்து மீடியாவில் சொல்கிறப்போ வந்து நம்பர் எரர் இல்லை அந்த மாதிரி விஷயங்கள் இருந்துச்சா அப்படிங்கிற விஷயம் பார்க்க முடியும்.
அப்படின்னா இன்னும் அந்த எழுபதாயிரம் கிலோ அப்படின்னுங்கிறது வந்து உண்மை உண்மை அப்படிங்கிற மாதிரி இல்லையா?
இது வந்து பறிமுதல் பண்ணாங்களா அப்படிங்கிற விவரம் வந்து நமக்கு தெரியல. அதை தாண்டி அந்த விவரங்கள் எல்லாம் பொது வெளியில் வைக்க வேண்டிய அவசியமும் அரசாங்கத்துக்கு இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்குது. ஏன்னா உள்துறை அமைச்சகம் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இது தேச பாதுகாப்பு சம்மந்தப்பட்டது, நாங்கள் சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது அப்படிங்கிற ஒரு தரப்பை சொல்லுவாங்க. அதுபோக மற்ற நாடுகளில் ரகசிய பணிகளில் ஈடுபடும் போது இந்த மாதிரியான ஆக்டிவிட்டீஸில் இந்தியன் கவர்மெண்ட்டே அதை எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கான சாத்தியக்கூறுகள்லாம் இருக்குது. அப்படிங்கும்போது இதை வெளிப்படையாக அரசாங்கத்தால் சொல்லவும் முடியாது. அப்படிங்கிறனால நாலு வாரம் கழித்து ஹோம் மினிஸ்டர் என்ன பதில் தாக்கல் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் அது பறிமுதல் பண்ணப்பட்டுச்சா இல்லையா அப்படிங்கிற ஒரு தகவல் தெரிய வரும். இப்போதைய நிலைமைக்கு எழுபத்தி எட்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ரெண்டு கோடி பறிமுதல் பண்ணப்பட்டதில் காணாமல் போயிருக்கு அப்படிங்கிறதான் இப்போதைய நிலவரம். உள்துறை அமைச்சகம் பதில் சொல்லும்போது அது உண்மையிலே பறிமுதல் பண்ணப்பட்டுச்சா இல்லை காணாமல் தான் போச்சா இல்லை அது வேறு பணிகளுக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கா அப்படிங்கிறதெல்லாம் பிறகு தெரிய வரும்.
ஒருவேளை அந்த நான்கு வாரங்களுக்கு அப்புறம் வந்து உண்மைக்குமே அது வந்து பறிமுதல் செய்யப்பட்டது தான், ஆனால் இப்போ வந்து காணாமல் போயிருச்சு அப்படின்னு உண்மையாகவே வந்துருச்சுன்னா என்ன நடக்கும்?
ஒருவேளை அப்படி நடக்கும் பட்சத்தில் அது வந்து நாட்டின் மிகப்பெரிய ஒரு மோசடியாக இருக்கும்.
காவல்துறையே
கிட்டத்தட்ட வந்து அந்த வீடியோவில் நாங்கள் இன்டர் எடுத்த இன்டர்வியூலேயே வந்து பேசியிருப்போம். கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் கோடி அதோடைய மதிப்பு, அஞ்சு லட்சம் கோடி அப்படிங்கும்போது அது எங்கே போச்சு, அந்த பணம் யாருக்கிட்ட போச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இது வெடிக்கும் போது ஏற்கனவே ஜாஃபர் சாதிக் விவகாரத்தை சர்வதேச புலனாய்வு அமைப்புகள்லாம் கண்கொத்தி பாம்பாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவ்வளோ பிரச்சனைகள் போயிட்டு இருக்கும்போது இந்த அஞ்சு லட்சம் கோடி எங்கே போச்சு, யாருக்கிட்ட போச்சு, அதை இந்தியா எப்படி பயன்படுத்துச்சு அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும்போது சர்வதேச அளவில் அது இந்தியாவுக்கு ஒரு பெரிய அழுத்தத்தையும் ஒரு பின்னடைவையும் கொடுக்கும். பெரிய ஒரு இந்தி விலையை வந்து இந்திய அரசாங்கம் கொடுக்க வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்படும்.
நான்கு வாரங்களுக்கு பிறகு அந்த கேஸ் என்ன ஆக போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.
மீண்டும் மற்ற வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.